இங்கே ஏதாவது ஒரு சாமி இருந்திருக்கணும். ஸோ அது வந்து இப்போது இங்கே இல்லை. இங்கே எடுத்துகிட்டு போனாங்களா அல்லது வேறு நபர்கள் யாராவது வந்து எடுத்துகிட்டு போனாங்களான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. கீழே இருந்து மேலே எடுத்துன்னு வச்சிருக்கலாம், அல்லது மேலே இருந்து கீழே கூட கொண்டு வச்சிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அதில் தவளைகள் நிறையா இருக்கிறதுனால வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக இது மேலே பார்க்குறதுக்கு வந்து கலங்களாக தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே இது சுத்தமான தண்ணி தான். உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து நம்ம வீடியோ பாருங்கள். நான் உங்களை இந்த மலைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ரொம்ப அற்புதமாக அதே மாதிரி அட்வென்ச்சராகவும் இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேலத்துலேருந்து நாமக்கல் போகிற பஸ் ஏறி கரெக்டாக புதன் சந்தைன்னு சொல்லி டிக்கெட் எடுத்தோம். 8:50க்கு சேலத்தில் கிளம்பி கரெக்டாக வந்து 9:55க்கு வந்து கரெக்டாக புதன் சந்தையில் இறக்கி விட்டாங்க. நாம் வந்த பஸ்ஸு இந்த பஸ் தான். இதுதான் புதன் சந்தை பஸ் ஸ்டாப்பு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாமக்கல் போகக்கூடிய ரோடு. இது வந்து சேலம் போகக்கூடிய ரோடு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சேந்தமங்கலம் போகக்கூடிய ரோடு. இந்த ரோட்டில் தான் வந்து நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகணும். இந்த ரோட்டில் வந்து ஏதாவது டவுன் பஸ் வருமானு சொல்லிவிட்டு நம்ம இங்கே இருக்கிறவங்கிட்ட வந்து விசாரிச்சுக்கலாம். நாம் இப்போது எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நைனாமலைக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம கூட வந்து யார் காம்போ பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நம்ம கார்த்தி தான். கார்த்தி நம்ம கூட வந்தாவே வந்து அது ஒரு பெரிய அட்வென்ச்சராக தான் இருக்கும். ஸோ நாங்களும் கார்த்தினா இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். நாம் இன்றைக்கி போயிட்டுருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நைனாமலைக்கு தான். ஸோ பஸ் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நானும் கார்த்தியும் வாக்கப்புலாம் மலை அடிவாரத்துக்கு நடந்து போயிட்டுருக்கோம். ஸோ போயிட்டு மேலே இருக்கக்கூடிய கோயிலை பார்த்துட்டு வரலாம் வாங்க. இப்போது நம்ம வந்து நைனாமலை பஸ் ஸ்டாப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளுக்குள்ளே அடிவாரத்துக்கு வரக்கூடிய ரோட்டில் பாதி தூரம் வந்துட்டோம். பாருங்கள், இந்த இடத்துலேருந்தே மலை தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இந்த மலையோட உச்சிக்கு தான் நாம் போயிட்டுருக்கோம். இப்போ மேலே போகிறதுக்கு உண்டான, அதாவது மேலே பஸ் போகிறதுக்கு கார் போகிறதுக்கு ரோடு போட்டுட்ருக்காங்க, தெரியுதுங்களா? மேலே மலை உச்சிக்கு போகணும் நம்ம. இப்போ நம்ம வந்து அடிவாரத்துக்கு பக்கமாக வந்துட்டோம். அந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆஞ்சநேயர் கோயிலை பார்க்க தான் போயிட்டுருக்குறோம். அதுக்கு முன்னாடி காரில் வந்தவங்க எல்லாம் மேக்ஸிமம் வந்து கீழே காரை வந்து நிறுத்திட்டு படிக்கட்டு வழியாக தான் நடந்து போகிறாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போது அப்படியே உள்ளே போயிட்டு ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிட்டு மேலே போய் பெருமாளை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நிறைய கடைகள் வந்து கோயிலுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதாவது கீழே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு முன்னாடி இருந்துச்சு. பாருங்கள், போகக்குள்ளே பாருங்கள், இந்த பக்கம் முன்னாடியும் நிறைய கடைகள் இருக்குது. இது ஆலமரம்னு சொன்னாங்க. ஆலமரத்துக்கிட்ட போயிட்டீங்க அப்படின்னா மேலே போகிறதுக்கு ஜீப் ஏதாவது இருக்கும் அல்லது கார் ஏதாவது இருந்துச்சுன்னா மேலே போயிருங்கன்னு சொல்லி நமக்கு முன்னாடி தகவல் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் நாங்கள் வந்து காரில் போகிறதுக்காக வரல, நடந்து தான் வந்து மேலே ஏறணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நம்ம வந்து வந்துட்டுருக்கோம். ஸோ முன்னாடி பாருங்கள், நம்ம கீழே இருக்கக்கூடிய அந்த ஆஞ்சநேயர் கோயிலோட என்ட்ரன்ஸ் இதுதான். இந்த இடத்துல பாருங்கள், நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயில் திருக்கோயில்னு சொல்லி மேலே போர்டு வச்சுருக்காங்க. ஸோ நாம் போகிற சமயத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து ஒரு மாட்டு கன்றுக்குட்டி கட்டியிருக்காங்க. அதுக்கு துளசி மாலைலாம் போட்டு ஏதோ பூஜைலாம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம அப்படியே மேலே ஏறி போகலாம். முன்னாடி இந்த படிக்கட்டு ஆரம்பிக்கிற இடத்துல வந்து கற்பூரம்லாம் பற்றி வச்சு கும்பிட்டுருக்காங்க. ஸோ நாமளும் அப்படியே கற்பூரம் பற்றி வச்சு கும்பிட்டு நம்ம அப்படியே மேலே ஏறலாம். பாருங்கள், இது வந்து இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோயில்னு போட்டிருக்கு. இது மேலே போகிறதுக்கு உண்டான படிக்கட்டுகள் பாருங்கள், மேலே ஏறிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் இருக்கார். ஸோ உள்ளுக்குள்ளே வந்து ஆஞ்சநேயரை வந்து புகைப்படம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மேலே போர்டு வச்சுருக்காங்க. ஸோ நாமளும் வந்து ஆஞ்சநேயரை வந்து புகைப்படம் எடுக்கலை, வீடியோவும் எடுக்கலை. ஸோ இப்போ நம்ம வந்து சாமியை கும்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மேலே ஏற ஆரம்பிக்கலாம். ஆஞ்சநேயர் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போது அப்படியே சைடில் இருக்கக்கூடிய அந்த அலுவலகத்தை நம்ம காமிச்சிட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து இப்படி மேலே ஏறி மேலே போய் வரதராஜ பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. இந்த இடத்துல ராமர், லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர், சீதாதேவியோட கோயில் இருக்குது. ஸோ அவங்களையும் நம்ம அப்படியே வழிபாடு செஞ்சுட்டு போகலாம். இந்த இடத்துலேருந்து இந்த கீழே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலை பார்க்குறது அவ்வளோ அழகாக தெரியுது பாருங்களேன். இப்போ நம்ம வந்து மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். மேலே ஏறி போக போகிறோம். இது கீழே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில் கும்பிட்டு அப்படியே இப்படி மேலே ஏறுறோம். எடுத்த உடனே வந்து பார்த்தோன்னா பாதைகள் செங்குத்தாக தான் இருக்குது. செங்குத்து தான் போயிட்டுருக்கு. எது எப்படி இருந்தாலும் நம்ம வந்து பெருமாள் நினச்சிட்டு மேலே ஏறி போகலாம் வாங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே செங்குத்தாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மலையை ஏன் கஷ்டம்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு. எடுத்தோடனையும் ஸ்டார்ட் ஆகுறதே வந்து பார்த்திங்க அப்படின்னா செங்குத்தாக தான் ஸ்டார்ட் ஆகுது. படிக்கட்டுகள் இருக்குது. நாமளும் மேலே ஏறி இப்போது போய் பெருமாள் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நான் நாமக்கல் போகக்குள்ளே அந்த ரோட்லேருந்து பார்க்கக்குள்ள நம்ம நைனாமலை வரதராஜ பெருமாள் கோவில் தெரியும். எப்படா இந்த கோவிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து அது நிறைவேறிருக்கு. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம இன்றைக்கி வந்துட்டோம். நம்ம கூட சேர்ந்து பயணத்துக்கு வந்திருக்கிறது நம்ம கார்த்தி தான். ஸோ நாங்கள் ரெண்டு பேர் தான் இந்த கோவிலுக்கு உண்டான பயணத்தை தொடங்கி மேலே இப்போ வந்து ஏறிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் ஏற ஆரம்பிக்கக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மணி 10:52. ஸோ எத்தனை மணிக்கு வந்து நாங்கள் மேலே ஏறி போவோம்னு தெரியல. எதாக இருந்தாலும் இந்த பெருமாள் கையில் தான் இருக்குது. நினச்ச மாதிரியே இந்த மலை வந்து ஒரு பயங்கரமான மலை தான். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இங்கே பாருங்கள், படிக்கட்டுகள் எல்லாமே செங்குத்தாக தான் இருக்குது. ஒரு படிக்கட்டு கூட வந்து ஸ்லானியாக கிடையாது, எல்லாமே செங்குத்தாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், ஒவ்வொரு படிக்கட்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. ஏதோ ஒரு கல்வெட்டுகள் இருக்கிற மாதிரி கல்வெட்டுகள் சொல்கிற செய்தி மாதிரி தான் இருக்குது. ஸோ தமிழ் தமிழ் வார்த்தைகள் தான். இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், ஏதோ திருக்கோவில் ஏதோ வள்ளின்னு போட்டிருக்கு. ஸோ எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ வந்து இந்த 100 வருஷத்துக்கு இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லெல்லாம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் தமிழ் நல்லாவே தெரியுது. அதனால் இதை பார்க்கும்போது நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ மேற்கொண்டு நம்ம மேலே போகக்குள்ள தான் வந்து மேலே என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நான் மேலே ஏறுறேன், ஏறதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஒரு கடினமான மலையேற்றம்னு சொல்லிட்டு. ஏறி வந்துட்டுருக்குள்ள இந்த இடத்துல பாருங்கள், ஒரு தூண் வந்து சிதலம் அடைஞ்சு கிடக்குது. இதில் பாருங்கள், இந்த தூணில் அழகான ஒரு சிற்பம் இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து ஆஞ்சநேயரோட சிற்பம்னு நினைக்கிறேன். ஆஞ்சநேயரோட சிற்பம் மாதிரி இருக்குது. யாரோ நாட்டியம் ஆடுற மாதிரி இருக்குது. ஆஞ்சநேயர் கிடையாதுங்க, இது வேறு ஏதோ நாட்டியம் ஆடுற மாதிரியான ஒரு சிற்பம் அந்த தூணில் இருக்குது. இந்த இடத்துல இருந்து இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மண்டபமாக இருக்கலாம், அல்லது வந்து வேறு ஏதோ இருந்திருக்கு. பட் ஆனால் அதெல்லாம் வந்து சிதலம் அடைஞ்சு எல்லாம் புதர் மண்டி போய் கிடக்குது. தெரியுதுங்களா? புதர் மண்டி கிடக்குது. இது கீழே நம்ம வந்தது. ஸோ இப்போ நம்ம அப்படியே மேலே ஏறலாம் வாங்க. இந்த இடத்துல ஒரு போர்டு வச்சுருக்காங்க, தெரியுதுங்களா? என்ன போர்டுன்னு பார்த்தா தெரியும். அதாவது பிளாஸ்டிக் பாட்டில் மற்றும் குப்பையில் வந்து பார்த்திங்கன்னா அடிவாரத்தில் கொண்டு போய் குப்பை தொட்டியில் போடுங்க, தயவுசெய்து இந்த மலையில் போட்டு அசுத்தப்படுத்தாதீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த மலையை வந்து அசுத்தம் பண்ணாதீங்க. தயவுசெய்து குப்பைகளை குப்பை தொட்டியில் போடுங்க. கார்த்தி மேலே ஏறிட்டு இருக்காரு. இந்த இடத்துல வந்து ஒரு சுமை தாங்கி கல் மாதிரி இருக்குது, தெரியுதுங்களா? சுமை தாங்கி கல். ஸோ இப்போ நம்ம அப்படியே மேலே ஏறிட்டு மேலே போயிட்டு வரலாம் வாங்க. ஏறக்குறையா இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மலைக்கு பக்கமாக வந்துட்டோம். பாருங்கள், அதாவது இந்த மலை வந்து நம்ம பெருமாள் குடி கொண்டு இருக்கக்கூடிய மலைகள்லேயே தமிழ்நாட்டில் இந்த மலை, அதாவது கடினமான மலைகளில் இதுவும் ஒன்று. ஏன்னா அந்த இடத்துல கீழே ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இது வரலுமே வந்து படிக்கட்டு 90 டிகிரியில் தான் போயிட்டுருக்கு. ரொம்ப செங்குத்தாக தான் வந்துட்டுருக்கு. ஏன்னா பாருங்கள், கீழே பார்த்தாலும் தெரியும், ஒரு கால் மலைக்கு பக்கமாக வந்துட்டோம். ஸோ நாங்கள் வந்தப்போ கரெக்டாக வந்து சேலத்துலேருந்து நாமக்கல் போகிற பஸ் ஏறி புதன் சந்தை அப்படிங்கிற இடத்துல வந்து இறங்கணும். ஸோ அங்கேருந்து டவுன் பஸ் இருக்குன்னு சொல்லி நினச்சி நாங்கள் வந்தோம். பட் ஆனால் இல்லை, அங்கேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் வரும்னு சொன்னாங்க. ஸோ அதை அவங்ககிட்ட கேட்டுட்டு நடந்தே போயிடலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு இருந்தோம். வந்துட்டு இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கடைக்கிட்ட ஒரு அம்மா கிட்ட வந்து நாங்கள் கடையில் பொருள் வாக்குள்ள அந்த அம்மா வந்து ஒரு ஐயா கோயிலுக்கு தான் போகிறாரு, அவங்க கூட நீங்கள் வந்து வண்டியிலே போயிருங்கன்னு சொல்லி கடைசி ஒரு கிலோமீட்டருக்கு வந்து வண்டியில் வச்சு விட்டாங்க. இதுதான் அந்த பெருமாளோட கருணை. ஏன்னா எதுவுமே இல்லை, நம்ம வந்து 3 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு மேலே ஏறணுமே பெருமாள்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டு வரக்குள்ள அவராக பார்த்து அவரை அமுச்சு விட்டுருந்தாரு. நம்ம அதில் வந்துட்டோம். வந்து அவரும் கீழே அடிவாரத்தில் இறக்கி விட்டார். இறக்கி விட்டது நம்ம சாமி கும்பிட்டு ஆஞ்சநேயரை கும்பிட்டு கீழே இப்போ நம்ம வந்து மேலே ஏறிட்டு இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேலே ஏறிட்டு இந்த கோயில் பற்றி பேசலாம்.
ஏற்கனவே நாம் வந்து இந்த மொட்டை மலைன்னு சொல்லக்கூடிய நம்ம கோட்டைக்கு போயிருந்தோம். பனமரத்துப்பட்டியில் இருக்கிற நாளிக்கல்பட்டிக்கு கோட்டைக்கு நம்ம போகக்குள்ள அந்த கோட்டையிலையும் இதே மாதிரியான காலத்து எழுத்துக்கள் இருந்துச்சு. அதை நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் குலோத்துங்கன் காலத்து கல்வெட்டுகள் இருக்கிற மாதிரி இந்த எழுத்துக்கள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஏறக்குறைய ஒரு 700 அல்லது 800 வருஷத்துக்கு முற்பட்ட எழுத்துக்கள் மாதிரி வந்து தோணுது. ஒரு சில கல்வெட்டுகள்லாம் பிற்காலத்தவை, இந்த படிக்கட்டில் எழுதுறதெல்லாம். ஆனால் பல படிக்கட்டுகள் வந்து முற்காலத்தவை. இப்போ நாம் வந்து மலை ஏற ஆரம்பித்து 25 நிமிஷம் ஆகுது. ஏறக்குறைய ஒரு அரை மலைக்கு மேலே வந்து நம்ம மேலே ஏறி வந்துட்டோம். இந்த இடத்துல பார்க்கக்குள்ள பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். சுற்றிலையும் வந்து பார்த்தோன்னா நிறைய மலைகள், அந்த பக்கம் ரோடு, கீழேருந்து பேசுகிறதெல்லாம் மைக் வச்சு பேசுறதெல்லாம் அப்படியே மேலே கேட்டுட்டு ரொம்ப அற்புதமாக இருக்குது. சுற்றிலும் நம்ம சுற்றி பட்டாம்பூச்சியெல்லாம் பறந்துட்டுருக்கு. ஸோ இந்த கோவில் வந்து யார் காலத்தில் வந்து கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ராமச்சந்திர நாயக்கர். அதாவது தமிழ்நாட்டில் வந்து நாயக்கர்கள் காலம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய 1659லேருந்து 1672 அந்த காலகட்டம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்முடைய நாயக்கர்கள் காலம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கலும் சேலம் கூட இருந்ததுனால இந்த சேலம் பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கொங்கு நாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாளையங்களாக பிரிக்கப்பட்டு பாளையக்காரர்கள் வந்து ஆட்சி பண்ணிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போது வந்து இந்த சேந்தமங்கலம், அங்கே இருக்கக்கூடிய அந்த சேந்தமங்கலம் பகுதியை அதை ஒரு பாளையமாக அறிவித்து அந்த பாளையத்தை வந்து ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்த ராமச்சந்திர நாயக்கர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து கட்டினதாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அந்த ராமச்சந்திர நாயக்கர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோயில் மட்டும் இல்லாமல் நாமக்கல் மலைக்கோட்டை, அதுக்கப்புறம் லட்சுமி நரசிம்மர் கோவில், கூலிப்பட்டி முருகர் கோயில், தத்தகிரி முருகர் கோயில், பாலசுப்ரமணிய சாமி கோயில், எல்லா கோயிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து கட்டியிருக்காரு. இந்த கோவில் வந்து அவருடைய காலம் அப்படிங்கிறது வந்து 400 வருஷம், 400 வருஷத்துக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் இந்த கோவில் 400 வருஷத்துக்கு முற்பட்ட கோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவர் வந்து 400 வருஷத்துக்கு முன்னாடி புனரமைப்பு பண்ணி இந்த கோவிலை வந்து கட்டியிருக்கலாம். பட் ஆனால் வந்து இது பல யுகங்களை கடந்து நிற்கக்கூடிய ஒரு கோவில். அதாவது பிற்காலத்தில் வந்தவங்க இருக்கிற விஷயத்த மீண்டும் வந்து புதுப்பிச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் பழைய கோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கம்பீரமாக யுகம் யுகமாக வந்து பார்த்தோன்னா இந்த கோவில் காட்சி அளிச்சிட்ருக்கு. ஸோ இப்போ நாம் வந்து ஒரு இடத்துல ஒரு 5 நிமிஷம் வந்து உட்காந்தோம். இதுக்கப்புறம் அப்படியே நம்ம மேலே ஏறி போயிட்டு மேலே இருக்கக்கூடிய என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டில் ஏறி வந்த பாதை இதுதான். இப்போ பாருங்கள் பாதை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த பாதையில் ஏறி நாம் இப்படி மேலே ஏறி போகணும். ஸோ இப்படி மேலே ஏறத்துக்கு முன்னாடி இந்த பக்கம் ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. ஸோ இது இந்த மண்டபத்துக்குள்ளே போய் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டு வரலாம் வாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடர்ந்த மரங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு காற்றடிச்சிட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ நாம் இப்போ ஏற ஆரம்பித்து ஏறக்குறைய 30 நிமிஷம் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு கால் மலையை தாண்டி இருப்போம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 3700 படிக்கட்டுகளை வந்து உள்ளடக்கியது தான் இந்த மலை. இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலேருந்து ஏறக்குறைய 2600லேருந்து 3000 அடி உயரத்தில் இந்த மலை அமைஞ்சிருக்கு. முற்றிலுமே வந்து செங்குத்தாக தான் அந்த மலை அமைஞ்சிருக்கும். ஸோ ரொம்ப ஈஸின்னு சொல்லிட்டுலாம் அந்த மலைக்கு நீங்கள் வந்து வந்துடாதீங்க தயவுசெய்து. இப்போ நம்ம உள்ளே போயிட்டு உள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சாமி இருந்திருக்கு. மேலே பாருங்க, நம்ம கஜலட்சுமி அம்மா இருக்கிற மாதிரி, நடுவில் லட்சுமி அம்மா இருக்கிற மாதிரி, சைடில் வந்து ரெண்டு பக்கம் யானைகள் இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. இப்போது இந்த கோவிலுக்குள்ளே வாங்க, பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லைங்க. ஸோ இங்கே ஏதாவது ஒரு சாமி இருந்திருக்கணும். ஸோ அது வந்து இப்போது இங்கே இல்லை. இங்கே எடுத்துகிட்டு போனாங்களா அல்லது வேறு நபர்கள் யாராவது வந்து எடுத்துகிட்டு போனாங்களான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. ஆனால் இந்த இடத்துல ஒரு அம்மன் சாமி கண்டிப்பாக இருந்திருக்கு. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தூண்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா நிறைய விஷயங்களை வந்து விளக்குற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஒரு ஆஞ்சநேயரோட உருவம் மாதிரி இருக்குது, தெரியுங்களா? கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க. இது வந்து ஆஞ்சநேயரோட உருவமாக இருக்குது. ஸோ முற்றிலும் வேலைப்பாட்டோட வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்டபம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மண்டபத்துக்கு கீழே உட்காந்துருக்கக்குள்ள அல்லது இருக்கக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரே ஒரு குளிர்ச்சியாக நம்ம வந்து உணரலாம். பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இந்த மண்டபத்தூணில் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், ஒரு மயில். இது வந்து ஒரு மயில் ஒரு கணையாளியை வச்சுட்டு இருக்கிற மாதிரி தெரியுதுங்களா? ஒரு மயிலோட உருவம் இருக்குது. கீழே பாருங்கள், கீழே வந்து பார்த்தீங்கன்னா வால் தெரியுது. ஸோ ஆஞ்சநேயர் உருவங்கள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ இந்த இதுலேயும் பாருங்கள், இந்த பக்கம் ஒரு மனித உருவங்கள் ஏதோ இந்த மண்டபத்தை கட்டினவங்களோட அந்த உருவமாக கூட இருக்கலாம், தெரியுதுங்களா? இந்த பக்கம் இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், ஏதோ ஒரு இதை பார்க்கக்குள்ள எனக்கு தெரியல, ஒரு பறவை மாதிரி இருக்குது. அந்த பறவைகளை மேலே போகிற மாதிரி இருக்குது. ஒரு பைரவர் மாதிரி இருக்குது. ஆனால் என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்ம அங்கே போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த பக்கம் நிறைய வந்து பார்த்தோன்னா பாருங்கள், இந்த பக்கம் பிளாஸ்டிக்லாம் போட்டிருக்காங்க, பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலாம் போட்டிருக்காங்க. தயவுசெய்து வந்தீங்கன்னா அந்த வாட்டர் பாட்டிலாம் தண்ணிலாம் குடிச்சிட்டு தயவுசெய்து உங்கள் கூடவே எடுத்துகிட்டு போயிருங்க. அந்த மலையை வந்து அசுத்தம் பண்ணாதீங்க. நைனாமலை அப்படிங்கிறது பல யுகங்களை கடந்து நிற்கக்கூடிய ஒரு மலை. அந்த மலையை தயவுசெய்து அசுத்தம் பண்ணாதீங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல, ஏன்னா அந்தளவுக்கு மோசம் பண்ணி வச்சுருக்காங்க. பாட்டில், அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போன பாட்டில், இந்த மாதிரி நிறையா வந்து மேலே கிடக்குது. ஸோ என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. இப்போ நாம் மேலே ஏறி போகலாம். போகக்கூடிய பாதை இது. நம்ம கூட வந்திருக்கிறது பார்த்துக்குங்க, கார்த்தி தான். ஒரு பெரிய மலை ஏதாவது ஒரு ட்ரெக்கிங் போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, கார்த்தி தான் நம்ம கூட வருவார். ரொம்ப என்ன சொல்கிறதுனா, இவரும் வந்து ஒரு ட்ரெக்கிங் பிரியர். நம்ம கூட நிறைய கோயிலுக்கு வந்திருக்கார் கார்த்தி. ஆனால் பெரிய பெரிய மலைகளுக்கும் கார்த்தி தான் வருவார். ஏன்னா பெரிய பெரிய மலைகள்லாம் அசால்ட்டாக ஏறக்கூடியவர் தான் நம்ம கார்த்தி. கார்த்தி ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம போகலாம், அப்படியே வாங்க. இந்த இடத்துல பாருங்கள், ஒரு தூண் இருக்க மாட்டேங்குது. அதாவது சிதலமடைந்த ஒரு தூணில் இருக்கக்கூடிய அந்த லக்ஷ்மி தேவி மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கமும் யானைகள் புடைசூழ பாருங்கள், லக்ஷ்மி அம்மா வந்து நடுவில் தாமரையில் உட்காந்துருக்க மாதிரியான ஒரு சிற்பம், ஒரு புடைப்பு சிற்பமாக வந்து பார்த்தோன்னா அந்த தூணில் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. இந்த சிற்பம் வந்து எப்படி இங்கே இருக்குதுன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஏன்னா இந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன கோயில்கள் மாதிரி ஏதாவது இருந்திருக்கலாம், அல்லது காலப்போக்கில் அது வந்து எல்லாம் சிதலம் அடைஞ்சு போயிருக்கலாம், அல்லது கீழே இருந்து மேலே எடுத்துன்னு வச்சிருக்கலாம், அல்லது மேலே இருந்து கீழே கூட கொண்டு வச்சிருக்கலாம். ஸோ எது எப்படி இருந்தாலும் இவங்களும் அப்படியே கும்பிட்டு நம்ம மேலே ஏறி போகலாம். நாம் போகக்கூடிய பாதை இந்த பக்கம், இந்த பக்கம் பாருங்கள், இப்படி தான் போகுது செங்குத்தா. வந்த பாதை இது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் இந்த மலை வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மலைகளிலே இந்த நைனாமலை வந்து ஏன் கஷ்டம் அப்படிங்கிறது இந்த மலைக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா வராமல் வந்து இந்த மலை என்ன அவ்வளோ பெரிய கஷ்டமாக, அவ்வளோ பெரிய கஷ்டமாக, ஏறக்குறைய 3000 அடி உயரம் தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த 3000 அடி உயரமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழேருந்து மேலே வரலுமே செங்குத்தாக தான் இருக்குது. எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சமதளமாக எதுவும் கிடையாது. நீங்கள் மேலே ஏறி அப்படி போயிட்டே இருக்கணும். இந்த கடைகள் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கடைகள் போட்டிருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் கொஞ்சம் சமமாக சைடில் இருக்குது. மற்றபடி போகக்கூடிய பாதையில் எங்கேயுமே சமதளமே கிடையாது. சாமி கும்பிட்டலாம். இந்த இடத்துல பாறைகள் ஏதோ புடைப்பு சிற்பமாக இருந்திருக்கு, அது என்னன்னு தெரியல நமக்கு. இப்போ நம்ம மேலே ஏறி போகலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாலி இருக்குது, பச்சை பசேல்னு ஒரு பாலி இருக்குது, தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே வந்து பாருங்கள் பாலி தண்ணி எப்படி இருக்குன்னு. எனக்கு தெரிஞ்சு அதில் தவளைகள் நிறையா இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது மேலே பார்க்குறதுக்கு வந்து கலங்களாக தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே இது சுத்தமான தண்ணி தான். ஏன்னா தவளைகள் வந்து கெட்ட தண்ணியில் இருக்காது, நல்ல தண்ணியில் தான் இருக்கும். இதெல்லாமே பாருங்கள், நிறைய தவளைகள் தான் இருக்குது, தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே. அங்கே கீழே பாருங்கள், அந்த இதில் ஒரு பாலி இருந்துச்சு நம்ம சொன்னோம். ஆனால் இந்த பக்கம் பாருங்கள், ஒரு சுனை தண்ணி மாதிரி இருக்குது, தெரியுதுங்களா? சுனை தண்ணி இருக்குது, தெரியுதுங்களா? இது பார்க்குறதுக்கு வந்து கலங்கள் இல்லாமல் நல்லா தான் இருக்குது, குடிக்கலாம் நீங்கள். மேலே ஏறி வரவங்களுக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன சுனை தண்ணீர் தான் வந்து நீர் ஆதாரமாக இருக்கும். கீழே இருக்கக்கூடிய அந்த பாலி, அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு சுனை மாதிரி இருக்கக்கூடிய இந்த தண்ணி எல்லாமே வந்து ஒரு வரப்பிரசாதனே நம்ம சொல்லலாம். ஏன்னா செங்குத்தான மலையில் இந்த மாதிரியான பாலிகள் இருப்பது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சந்தோஷத்தை தரும். இப்போ நம்ம மேலே ஏறி போகலாம்.